காலையிலேயே எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துக்கு தான் வந்திருக்கோம். விசைப்படகு கடலுக்கு போகலைனாவே இங்கே பெரும்பாலும் வந்து சால வலை தொழில் தான். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே சால வலை தொழில் தான்.
நான் அந்த முறையில கே கேட்கறது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கமான் பண்ணுங்கள் சொந்தங்களே. ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க, ஒருத்தர் மேலே லைக் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க.
சொந்தங்களே, இப்போ நம்ம வந்து பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துக்கு தான் வந்திருக்கோம். விசைப்படகுகள் தொழிலுக்கு போகலைனாவே வந்து சாலை வலை தொழில் வந்து கலகலத்துரும். அப்படி ஒரு கலகலப்பாக தான் அந்த பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் இருக்கும். இந்த உளும்புலேருந்து கடைசி வரைய இதே மீன்பிடி தொழில் தான். எல்லாருமே இரவு தொழில் போயிட்டு விடிய கரையை வருவாங்க. தொழில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். ஃபுல்லாக முழுக்க முழுக்க சாலை சூடை எல்லாமே கலந்து தான் வரும் இந்த வலையில். அப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். ஏராளமான சொந்தங்கள் வந்து பாம்பன் விசைப்படகு மீன் பாம்பன் விசைப்படகு மீன்பிடி திரும்ப ஏராளமான சொந்தங்கள் வந்து பாம்பனில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மீன்கள் வாங்கிட்டு போவாங்க. ஹோட்டல்களாக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கம் உள்ள வீட்டுக்காரவங்களாக இருக்கட்டும், வெளியிடங்கள்லேருந்து வர்றவங்களாக இருக்கட்டும், பெரும்பாலும் வேறு வந்து நம்ம இந்த பாம்பன் விசைப்படகு பாம்பன் விசைப்படகுமே வருது பாருங்க, பாம்பன் மீன்பிடி துறைமுகத்துக்கு வந்து வருவாங்க. நீங்களும் இந்த ராமேஸ்வரம் பாம்பன் வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா காலையில் வெள்ளனையே ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் பாம்பனில் இறங்குனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன்களை வாங்கி சமைச்சு சாப்பிடலாம். வீடியோன்னு சொல்லும்போது நம்ம தேவையான ஒரு கட்டை எடுத்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போய் எடுக்கலாம். ஆனால் லைவுன்னு சொல்லும்போது வந்து செல்லை தூக்கிக்கிட்டே நடக்கிற மாதிரியே இருக்குது. சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்மளையே பார்க்குற மாதிரி இருக்குது. அதான் இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டாண்டர்டியாக வந்து நின்றாச்சு.
வெளியில் வந்து லைவ் பண்ணுறேன்னு சொல்கிறது கொஞ்சம் சிரமந்தான். இதே வந்து நம்ம சாயங்கால நேரம் வந்தோம்னா வந்து அப்படியே கடற்கரையே வெறிச்சோடி கிடக்கும். இப்போ நீங்கள் பாருங்களேன், கடற்கரை எந்த அளவுக்கு மீனவ மக்களோட கூட்டமாக இருக்குன்னு. ஆனால் இதே சாயங்காலம் வரும்போது ரொம்ப வெறிச்சோடி இருக்கும். கண்டிப்பாக சாயங்காலம் வர்ற டயத்தில் வந்தேன்னா கண்டிப்பாக வந்து அதை வீடியோ பதிவாக எடுத்து போடுறேன். சரி, முதல் முதலாக காலையிலேயே கடற்கரை எடுத்து போடுவோம், நம்ம சொல்லியிருந்தோம் சொந்தங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி தான் எடுத்து போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு இடம் தாங்க பாம்பன் ராமேஸ்வரம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே நீங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் கடற்கரை பகுதியிலேயே இருக்கிறதுனால பெரும்பாலும் நாங்கள் சுற்றி பார்க்க ஆசைப்பட மாட்டோம். ஆனால் வெளியிலேருந்து வர்றவங்க, கடலை பார்க்காதவங்க இந்த இடத்துக்கு வரும்போது வந்து ரொம்ப சுற்றி பார்க்க ஆசைப்படுவாங்க. அதுக்கான ஒரு ஏற்ற ஏற்ற ஒரு இடம்தான். அதே மாதிரி இந்த பாம்பன் பாலம், இந்த பாம்பன் பாலம் புதிதாக கட்டப்பட்ட இந்த பா புதிய பாம்பன் பாலம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. அது ஒன்று. இதில் அப்போ கட்டப்பட்ட ஒரு பாம்பன் பாலமே இன்னும் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு இருக்கும்போது இப்போ புதிதாக கட்டப்பட்ட பாம்பன் பாலம் எப்படி இருக்கும்? ஹாய் அண்ணா, குட் மார்னிங். லைக் போட்டாச்சு, நன்றி. சூப்பராக இருக்கு அண்ணா, வெரி நைஸ் அண்ணா. பீஸ் இரு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரெஷ் பீஸ். மீன்லாம் வந்து துடிக்க துடிக்க இருக்குன்னு சொன்னாங்களே. மீன்லாம் வந்து துடிக்க துடிக்க தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். நீங்கள் ராமேஸ்வரம் வரும்போது ஒரு அஞ்சு மணிக்கெலாம் பாம்பனில் இறங்கிடணும். பாம்பனில் இறங்கி நேரடியாக ஏலத்துலேயே நம்ம மீன்களை எடுத்துடணும். இந்த ஏலத்தில் வரக்கூடிய பெரும்பாலான மீன்கள் வந்து அன்றாட அப்பப்போ கடலுக்கு போயிட்டு வருவாங்கள்ல, அப்படிப்பட்ட மீன்கள் தான் வரும்.
ஹாய் அண்ணா, நாங்களும் கடை ஓரம்தான். நல்லது நல்லது சொந்தங்களே. எங்கள் ஊர்லேயும் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். கடற்கரை ஓரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷான மீன்கள் கிடைக்கும்ல சொந்தங்களே. நம்ம வீடியோ பதிவே வந்து கடல் சாராதவங்களுக்காகத்தானே போய் சேர வேண்டியதாக இருக்குது. அந்த கடற்கரை ஓரங்களில் இந்த கடற்கரையை பார்க்காதவங்க, மீனை பற்றி தெரியாதவங்களுக்கு தானே ஒரு மீனவனாக நம்ம நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறோம். அது கூட ஒரு சில பேருக்கு புரிகிறது இல்லை. அது கூட ஒரு ஒரு சில பேருக்கு புரிதல் இல்லாமல் இதை பற்றி எங்களுக்கு தெரியும் இப்படிலாம் கமெண்ட் பண்ண ஆட்கள்லாம் உண்டு. அதனால் எனக்கு ட்ரெயின் ஓ ரொம்ப thanks அண்ணா. ஹாய், காலை வணக்கம். எப்படி இருக்குது சொந்தங்களே? இதான் நம்ம புதிய பாம்பன் பாலம். ஏற்கனவே அந்த சேனலில் வந்து லைவ் பண்ணியிருப்பேன். அது எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்குன்னு சொல்லி தெரியாதுல்ல. இப்போ இந்த புதிய சேனலில் நம்ம ஒரு மீனவனாக கடற்கரை பகுதியில் இருக்கிறத அப்லோடு பண்ணுவோம். எப்படி இருக்குது புதிய பாம்பன் பாலம்? ரயில் போகிறதுக்கு தனியாக இருக்குது, நம்ம நடந்து போகிறதுக்கு தனியாக இருக்குது சொந்தங்களே. இப்போ ட்ரெயினே வந்தாலும் நம்ம எந்த ஒரு பயம் இல்லாமல் இந்த இடத்துல ஓரத்தில் அழகாக நடந்து போகலாம். இது நம்ம தனித்துவமாக நடந்து போகிறதுக்கான ஒரு இடம்தான். பெரும்பாலும் பேர் வெளியில் வந்து இந்த பாம்பன் பாலத்தில் பயணம் செய்ய ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க அழகாக இதில் நடந்து கடற்கரை அப்படியே கடலுக்கு நடுவே இருந்து இந்த பாம்பன் பாலத்தில் நின்று அழகாக போட்டா எடுத்து என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்து அழகாக என்ஜாய் பண்ணலாம். இப்படி அப்படி அழகாக அப்படி நின்றுக்கிட்டு இப்படி கடல் வியூவை பார்க்குறதெல்லாம் எவ்வளோ ஒரு அழகான காட்சி என்ன, நல்ல ஒரு சிறப்பாக தானே அமைச்சிருக்காங்க. ஆனால் எனக்கும் கடல் மீன் உயிரோட பார்க்கணும் ஆசையாக இருக்குது. மீனை எங்கே உயிரோட பார்க்க முடியாது, பார்த்துடலாம் சொந்தங்களே. இதுதான் நம்ம பழைய பாம்பன் பாலம். இப்போ புதுசு வந்ததுனால அவனுக்கான மதிப்பு குறைஞ்சி போச்சு. இப்போ அதை அவங்க கண்டுக்கிறாம விட்டு ரொம்ப துருப்பிடிச்சிருச்சு. ஏற்கனவே அது பழைய பாலம், இனி கண்டுக்கிறலைன்னு சொல்லும்போது அது எப்படி இருக்கும், அப்படியே துருப்பிடிச்சிருச்சு. ஆனால் பழைய பாம்பன் பாலத்துக்கும் புதிய பாம்பன் பாலத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு நீங்களே பாருங்களேன். பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம வாட்டில் அழகாக தனிமையாக நடந்து போய்கிட்டே இருக்கலாம். அவ்வளவுக்குள்ள சூப்பராக இருக்குது இடம்.
ஒன் டே நானும் வாரேன் அண்ணா. வாங்க வாங்க சொந்தங்களே, உங்களுக்கான ஒரு இடம்தான். இப்போ இதில் கூட ஒரு சிறப்பு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம இங்கே இருந்து அந்த தண்டவாளத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு ஒரு ஸ்டெப்பு வச்சு கொண்டு போகிறாங்க. எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களையும் அப்படியே பார்த்து பார்த்து வடிவமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்குது. நம்ம நடந்து போனாலும் நல்ல ஒரு சேஃப்டியாக வந்து இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நடந்தே போய்கிட்டு இருக்கும்போது மொத்தமாக எல்லோரும் போய் ஒரு இடத்துல நின்று கடலை ரசிக்கிறதுக்கான ஒரு இடம்தான் அந்த அந்த போட்டிருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிறது வந்து வடகடல். இப்போ பாம்பன் பாலத்துக்கு அங்கிட்டு இருக்கு பாருங்க, அது தென்கடல். அங்கே தான் விசைப்படகுகள் முழுக்க முழுக்க கிடக்கும். பெரிய நாட்டுப்படகுகளும் அங்கிட்டு தான் கிடக்கும். இந்த பாருங்க, அழகாக ஒரு பிளாட்ஃபாரம். இது வந்து வடகடல் சொந்தங்களே, அது தென்கடல். அதான் பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம். இது பாம்பன் வடகடல் மீன்பிடி துறைமுகம். வெயில் வந்து சுண்டி அடிக்கிற நேரத்தில் வந்து இதில் மீன் ஓட்டத்தையெல்லாம் நம்ம நல்லா பார்க்கலாம். இந்த சிறையா மீன், இந்த முரல் மீன்லாம் அப்படியே மேலே ஓட்டமாக தான் ஓடும். இதை பார்த்தா தூண்டி போடுறவங்க தூண்டி போடுவாங்க. அதே மாதிரி இந்த கிளி மீன், கலவா மீன், இது எல்லாமே வந்து கடலுக்கு கீழே பார்க்குள்ளே இருக்கக்கூடிய மீன்கள் தான். அதுக்கும் தூண்டி போட்டு பாம்பன் பாலத்தில் மீன் பிடிப்பாங்க. இருக்கண்ணா பயம் என்ன இருக்குது? நம்ம என்ன கீழே விழ போகிறோம் பயப்படுறதுக்கு? நம்ம நடந்து போகிறக்கான நல்ல ஒரு சேஃப்டியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பயம் இல்லாமல் கண்ணை மூடிட்டு அழகாக நடக்கலாம். இதில் என்ன இருக்குது பயம்? <laughs> பயமே கிடையாது. நல்லா இருக்குது. காலங்காத்தாலேயே கடல் தாய் முகத்தில் முழிச்சு கண்டிப்பாக ஒரு சில பேர் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ஒரு லைவு ஒரு கடல் தாய் முகத்தில் முழிச்ச ஒரு சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு அழகான ஒரு காட்சியை சொல்லுவாங்கள்ல, தூங்கி எந்திரிச்சு ஒரு அழகான கனவை கண்டுட்டு நம்மளுடைய வேலைகளை ட்ராவல் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு லைவ் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அழகான ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். நான் எத்தனை பேருக்கு நேரடியாக வரணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க இவ்வளோ தூரம் வரமாட்டாங்க. வர்றதுக்கான ஒரு முடிவு முடிவு எடுக்கணும், அதுக்கான நேரங்களை ஒதுக்கணும். எஸ் அண்ணா, இன்னைக்கு மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓகே, நன்றி நன்றி சொந்தங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், ஆனால் வருங்காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பாம்பன் பாலத்தில் இரண்டு தண்டவாளங்கள் வரும். இப்போ ஏன்னா கெட்டும் போதே வந்து இரண்டு தண்டவாளங்கள் வர்றதுக்கான ஒரு வடிவமைப்பில் தான் வந்து இந்த இதே போட்டிருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. வருங்காலத்தில் ரெண்டு பாலங்கள் வந்து கண்டிப்பாக வரும். புதிய பாம்பன் பாலத்தை பார்த்தாச்சு, நம்ம பழைய பாம்பன் பாலத்துக்கு போமா? நம்மளை எத்தனை வருஷமோ தாங்கி பயணம் செஞ்ச அந்த பழைய பாம்பன் பாலம் இன்றைக்கி யாரும் கண்டுக்கிறாத அளவுக்கு இருக்குது. ஆனால் இன்னும் கண்டுக்கிறாத அளவுக்கு இருந்தாலும் எல்லாரும் பேசும் பொருளாக தான் அந்த புதிய பாம்பன் பாலம் இருக்கும், பழைய பாம்பன் பாலம் இருக்கும். பார்த்தீங்களா தூண்களை? ஒவ்வொரு தூண்களையும் நல்லா பார்த்துக்கிறங்க. இதுக்கு இன்னொரு தண்டவாளங்கள் வரும். எஸ் அண்ணா, இதான் சொன்னாங்களே நம்ம பழைய பாம்பன் பாலம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு துரு பிடிச்சிருச்சுன்னு. பாருங்க, நல்லா துரு பிடிச்சிருச்சா? அவ்வளோதான், இவங்களுக்கான மதிப்பு முடிஞ்சிருச்சு. இனி கலட்டி தூக்கி போட்டுருவாங்க. இது ஒரு அடையாள சின்னமாக தான் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க சொந்தங்களே, இதெல்லாம் அழகாக இருக்கும். இந்த கடல் வியூலாம் பார்க்கும்போது அப்படியே அழகாக இருக்கும். இதில் சின்ன சின்ன வத்தைகள் போட்டிருக்கிறவங்க இந்த பாம்பன் பாலத்தை சுற்றி தொழில் பார்ப்பாங்க. இந்த சின்ன சின்ன வத்தைகள் கிடக்குதா, இவங்கெல்லாம் இந்த பாம்பன் பாலத்துக்கு கீழேயே வலை விட்டு அதில் மீனை பிடிச்சி பார்ப்பாங்க. லைக் பண்ணுங்கள் சொந்தங்களே, லைக் பண்ணுங்கள். என்னென்ன வீடியோவையோ லைக் பண்ணி சிறப்பாக கொண்டு போகிறீங்க.
இந்த வீடியோ பதிவு என்ன லைவ் லைவ் லைக் பண்ண முடியாத லைக் பண்ண முடியாத அளவுக்கா வீடியோ இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இடங்களுக்கு நான் உங்களை லைவாகவே கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதுக்கு இந்த இடத்துல நாங்கள் இருந்து வாழ்ந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்களை ஒரு வீடியோ பதிவில் நாங்கள் பகிர்ந்துக்கிற போது வந்து மன உளைச்சல்கள் தான் ஏற்படுது. லைவுன்னு சொன்னால் நேச்சுரலாக பேசுன மாதிரி ஆயிடுது. நாலு பேர் பார்க்குறது நம்ம கண்ணுக்கு முன்னாடியும் தெரியுது. சேனலுடைய வளர்ச்சிக்கும் லைவுன்னு சொல்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதனால தான் லைவை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு வீடியோ பதிவு எடுத்து அதை எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அப்லோடு பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொந்தங்களே. அந்த கஷ்டத்தை தாண்டி அந்த ஒரு வீடியோ பதிவு எடுத்து நம்ம அப்லோடு பண்ணும்போது இதில் ஒரு சில பேர் குறைகள் சொல்லுவாங்க. நைட்டு கூட லைவில் சொல்லியிருப்பேன்ல, இடம் வாங்கி வீடு கட்டுறது ஒருத்தவன், அதில் சொகுசாக வந்து குடியிருந்துட்டு ஆயிரம் கதை சொல்லுவாங்க அப்படின்னு. இதுலேயும் அப்படி ஒரு இடம் இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு நடந்து போகிறதுக்கான படிகள் இருக்காது. இதில் ஏறி தான் போகணும். இந்த இடத்துல வந்து அப்படியே நம்ம புதிய பாம்பன் பாலத்தை பார்க்கலாம். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? நம்ம எத்தனை முறையே வந்தாலே நமக்கே இது ஒரு நல்லா தெரியுது. சூப்பர் லைவ் அண்ணா, நன்றி நன்றி சொந்தங்களே, நன்றி. சூப்பராக இருக்குது. போ பழைய பாம்பன் பாலத்துடைய தூக்கு பாலத்தை பார்ப்போம். இந்த லைவ் சூப்பராக இருக்குது. நல்லது நல்லது சொந்தங்களே. இந்த கடலுக்கு கீழே வந்து இப்படி தான் வளர்ந்த பெரிய பெரிய பார்கள் இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே, அண்ணா ட்ரெயின் எப்போ வரும்? இப்போ இந்த லைவில் ஓடிச்சு சொந்தங்களே, ட்ரெயின் பார்க்கலையோ? நீங்கள் லேட்டாக வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் போகிறது அப்போவுமே எடுத்தனே. இதான் பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகம் சொந்தங்களே. படகுகளை தூக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அறுபத்தி ரெண்டு நாள் மீன்பிடி தடைக்காலத்துக்கு. இன்னும் கடலுக்கு போகிறதுக்கு வந்து இன்னும் குறுகிய நாட்களே தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். விசைப்படகெல்லாம் தொழிலுக்கு போக ஆரம்பிச்சிரும்.
பழைய பாம்பன் பாலத்துலையுமே இப்போ நம்ம நடந்து போகிறதுக்கான இடங்கள் கொடுக்கத்தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் அது பாலத்துக்கு நடுவே இருக்கும். ட்ரெயின் வரும்போது நம்ம எங்கேயுமே ஒதுங்கி நிற்க முடியாது. ஒதுங்கி நிற்கிறோம்னா ஒரு ஓடி போய் இந்த படியில் தான் நம்ம இறங்கி நிற்க முடியும். இது ஆண்களுக்கு சாத்தியமாக இருக்கும். ஆனால் பெண்களுக்கு துளி அளவு கூட சாத்தியம் இருக்காதுல்ல. ஆனால் புதிய பாம்பன் பாலத்தில் நம்ம ஒதுங்கி நடந்து போகிறதுக்கான இடமே இருக்குது. ட்ரெயின் போக ஆரம்பிக்கவும் தான் நான் இந்த பாம்பன் பாலத்துக்குள்ளேயே மேலே ஏறினேன். இந்த படியில் ஒன்று இறங்கி நிற்கணும், இல்லைன்னா ட்ரெயின் வர்றதை பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொலைவு ஓடி போய் அந்த அந்த அப்படி அந்த சைடில் போட்டிருக்காங்க பாருங்க ஒரு பிளாட்ஃபாரம், அதில் போய் நம்ம நின்றுக்கிறணும். ஆனால் பழைய பாம்பன் பாலம் வந்து நம்ம நடந்து பார்க்குறக்கான ஒரு எப்படி சொல்கிறது, நடந்து பார்க்குறக்கான ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு இடம்தான். ஆண்களுக்கு ஓரளவுக்கு சாத்தியமாக இருக்கும், பெண்களுக்கு சுத்தமாக சாத்தியம் இருக்காது. ஆனால் புதிய பாம்பன் பாலம் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாத்தியம். அவங்க இந்த கடற்கரை வந்து என்ஜாய் பண்ணி இந்த பாம்பன் பாலத்தில் நின்று போட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பராக சூப்பரான ஒரு காட்சியாக இருக்கும். எல்லோரும் பாம்பன் பாலத்துக்கு மேலே நின்று செல்ஃபி எடுப்பீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து இதில் பாம்பன் பாலத்தில் இறங்கி நின்று அழகாக செல்ஃபி எடுக்கலாம். இந்த படி நம்ம இறங்கி நிற்கிறது சொன்னாங்களே, இப்போ நடந்து நம்ம பாம்பன் பாலத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கோம்னு நினைங்களேன், ட்ரெயின் வந்துட்டுனா ஒரு சேஃப்டிக்கு இறங்கி நிற்கிறதுக்கு தான் இந்த படி. ஒவ்வொரு பார்களையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பாம்பன் பாலத்தில் வர்றதுக்கு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். பாம்பன் பாலத்துக்குள்ளே வர்றதுக்கு பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கிட்டு போக விட மாட்டேங்காங்க. முதல்லையே இந்த ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செஞ்சிச்சு. முதல்லையே இந்த ஒரு பிரச்சனை இருக்கும், நம்மளை மேலே ஏற விட பார்க்க விட மாட்டாங்க. ஒரு சில நேரங்களில் இப்படி தெரியாமல் நம்ம வந்துக்கிறது தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்னால ரொம்ப இதாக இருப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே அந்த பாம்பன் பாலத்தை ஒவ்வொருத்தவங்களும் வீடியோ எடுத்து போடும்போதெல்லாம் அப்படி பயந்து பயந்தா எடுத்து போட வேண்டிய சூழ்நிலைகள் வரும்.
இப்படித்தான் சொந்தங்களே. இப்போ நம்ம கடல்சார் எந்த வீடியோ பதிவாக இருக்கட்டுமே, நம்ம வெளியில் போய் ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறோம்னா அது நம்ம அடுத்தவங்களை தான் நம்ம எடுப்போம். அப்படி அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒத்துழைக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் பேசுவாங்க, ஒரு சில பேர் ஒத்துழைப்பாங்க. நான்லாம் வந்து நாலு வருஷம் ஒரே விசைப்படகுல சேர்ந்து போனேன். அந்த படகுல டிரைவருக்கு ஒரு அடுத்த ஆளாக நான் இருந்தேன். அதனால என்னுடைய வேலையை பற்றி டிரைவர்லேருந்து என்னோடய கடலுக்கு வர எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் பாக்கெட்லேயே தான் செல்லு வச்சுருப்பேன். ஒரு பெப்ளரில் இலையில சுற்றினா கூட நான் தான் இறங்குவேன். அப்படி கவனம் இல்லாமல் குதிச்சா கூட செல்லுமே நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், வீணாக போயிடும். ஆனாலும் செல்லை பாக்கெட்லேயே வச்சுருப்பேன் அந்த டயத்தில் வீடியோ எடுக்கிறதுக்காக. அப்படியே மீன் அடிக்கும் போதெல்லாம் வந்துக்கிட்டு வலையை வாங்கி கொடுத்துட்டு வேகமாக ஏ வலையை வாங்கி கொடுத்துட்டு அந்த தூர் மேலே வர்றதுக்குள்ளே செல்லில் இருக்க பாக்கெட்டில் இருக்கிற செல்லை எடுத்து அப்படியே வீடியோ எடுத்துருவேன். அப்படி ஒவ்வொரு பிட்டு பிட்டாக எடுத்து எடுத்து அதை ஒன்று சேர்த்து உங்களுக்காக ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுவேன். நம்ம அப்படி வீடியோ பதிவுகள் எடுத்து நம்ம அப்லோடு பண்ண ஆளுக்கு ஒரு சில நேரங்களில் நேவி பிரச்சனை வரும்போது நம்ம அந்த நேரத்தில் மொபைல் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கூட டிரைவர் பேசுவாங்க, ஆட்கள் பேசுவாங்க, பல பேச்சுகள் இருக்குன்னு சொன்னாங்களே வீடியோ எடுக்கிறதுல. நம்ம வெளியில் வந்துட்டோம்னா நிறைய பேர் நம்மளை பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையாடா அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்பாங்க. கடல் மேலே கெட்ட வார்த்தை போட்டு கிழிப்பாங்க. உழைக்க வந்திருக்கியா, எதுக்கு வேறு எதுக்கு வந்திருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கடல் மேலே போய் நம்ம வீடியோ பதிவு எடுக்க போகிறோம்னா வந்து ஒன்று வீடியோக்குன்னு நம்ம கடலுக்கு போனால் மட்டும்தான் ஒரு முழுமையான வீடியோ பதிவு எடுத்துகிட்டு வந்து அப்லோடு பண்ண முடியும். நம்ம தொழிலுக்கு போய்க்கிட்டே நம்ம கிடைக்கிற கேப்பில் வீடியோ பதிவு எடுத்து அப்லோடு பண்ணும்போது வந்து அதிலே பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து தான் மூன்றரை வருஷம் தனித்துவமாக கடல் சார்ந்த பதிவுகளை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு மாதம் நான் கரை இருக்கிறதுனால நீங்கள் கடலுக்கு போக மாட்டீங்களா, வேலைக்கு போக மாட்டீங்களா, ஒரு முழுத்த ஆம்பளையை வந்துக்கிட்டு நீ வேலைக்கு போக மாட்டியா, கடலுக்கு போக மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும் அந்த இடத்துல? உழைக்காமல் ஒரு குடும்பம் வந்து எப்படிங்க ஒரு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறது? அது கூட நிறைய பேருக்கு தெரியறதில்ல. I am fine sir. உங்களுக்கு அழகாக அந்த பாலத்தை போய் காட்டிடலான்னு பார்த்தேன். அங்கேருந்து சத்தம் போட்டாங்க, விசில் அடித்து. எல்லாமே நல்லதுக்கு எடுத்துகிட்டு போவோன்னே. ஒரு அரை மணி நேரம் ஒரு நல்ல வியூவை பார்த்த ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும்ல, அதுவே நமக்கு போதும் சொந்தங்களே.
நைட்லாம் லைவ் பண்ணிவிட்டு நிம்மதியான உறக்கமே இல்லை. ரெண்டரை மணிக்கு நான் தூங்கினேன். சரி சொந்தங்களே, போயிட்டு வாரேன். உங்களுக்காக காலையில் வெள்ளனையே தூங்கி எந்திரிச்சிட்டு இந்த லைவுக்கு வந்தேன். எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு லைவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கையை சந்தோஷமாகவே கொண்டு போங்க. சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணணும். ரொம்ப நன்றி சொந்தங்களே, போயிட்டு வரேன். நன்றி.